அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நான் உன்னை விட்டு எங்கே நகருவேன்? ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை விட்டு வேறெங்காவது செல்வாளா? எனக்கு என் குழந்தையை கவனிப்பதை தவிர வேறென்ன வேலை? ஏன் நீ உன்னையே ஏளனமாக கருதுகின்றாய்? நீ யாருக்கும் சளைத்த பிள்ளை இல்லை. அறிவிலும் சரி, திறமையிலும் சரி, உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது. உனக்கே ஏன் உன் திறமை மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாய்? உனக்கு புரிய வைப்பதற்காகவே சில நிகழ்வுகளை நிகழ்த்துகிறேன். பணத்தை வைத்து எடை போடும் சில பேரிடம் இருந்து உன்னை நான் அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு சுட்டி காட்டுவதற்காகவே உள்ளேன். பணம் என்பது ஒரு தாள் மட்டும்தான். அதுதான் உயர்வை தருகிறது என்று நினைப்பவர்களிடம் இருந்து நீ விலகியே இரு. ஏனென்றால் அவர்களுக்கு உன் உயர்வை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்கள் இருக்கக்கூடும். அதனால் நீ உன் சுற்று வட்டாரத்தை பார்த்தே வாழ பழகிக்கொள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து செயல்பட பழகிக்கொள். உன் சூழ்நிலையில் பணமில்லாமல் நீ தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் நிச்சயம் உன் கடன் பிரச்சனைகளை அனைத்தையும் முடித்து கொடுப்பேன். அந்த முடியும் நேரத்தை நீ தொட்டுவிட்டாய். உன்னை ஒருபோதும் நிர்கதியாய் நான் விடமாட்டேன். என் பிள்ளைகளின் நிம்மதியில்தான் என் மன நிறைவு அமைந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள். நீ அப்படி உணர்ந்து கொண்டால் நான் உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் வந்து கொண்டே இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். அல்லாஹ் மாலிக்.